நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. யாத்திராகமம் முப்பதாம் அதிகாரம். ஆசரிப்பு கூடாரத்தில் உள்ள தூப வர்க்கத்தின் புகையானது ஜெபத்தை குறிக்கிறது. பரமண்டல ஜெபத்தை மத்தேயு ஆறாம் அதிகாரத்தில் கர்த்தர் எப்படி செய்ய வேண்டும், ஜெபத்தின் முறை என்ன, அதன் ஃபார்முலா என்ன என்று சொல்லிக் கொடுத்திருக்கிறார். அதை குறித்து தொடர்ந்து தியானித்து வருகிறோம். இந்த செய்தியில் எங்கள் கடனாளிகளுக்கு நாங்கள் மன்னிக்கிறது போல எங்கள் கடன்களை எங்களுக்கு மன்னியும் என்ற வாக்கியத்தை குறித்து நாம் சற்று ஆராய்ந்து பார்ப்போம். இதில் மன்னிப்பை குறித்து கர்த்தர் பேசி இருக்கிறார். அதனால் மன்னிப்பு என்றால் என்ன என்பதை குறித்து சற்று கவனித்து பார்ப்போம். மன்னிப்பு என்பது ஒருவர் செய்கிற பாவங்களை அப்படியே விட்டு விடுவதல்ல, அதற்குரிய தண்டனையை ஏற்றுக்கொள்வது. பிறர் செய்கிற பாவங்களை நாம் சுமந்து கொள்வது. நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் அதை தான் செய்தார். ஆதி பிதாவாகிய ஆதாமும் ஏவாளும் பாவம் செய்து அதனால் இந்த பூமிக்கு வந்த சாபத்தை ஆண்டவர் தாம் சிலுவையில் சுமந்து கொண்டார். சிலுவையில் சாபமானார் என்று மரத்தில் தொங்கவிடப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறபடி கர்த்தர் சிலுவை நமக்காக அவர் சாபமானார். நம்முடைய பாவங்களை அவர் சுமந்து கொண்டார். பரிசுத்தமான பலியானார். இந்த காரியத்தை நாம் பார்க்கும்போது கர்த்தர் நீதி உள்ளவர். அப்படி இருக்க கர்த்தர் பழி வாங்காமல் விட மாட்டார். தேவன் நீதியுள்ளவர். அவருடைய சுபாவம் கண்ணுக்கு கண் பல்லுக்கு பல் என்பதே. ஆனால் சிலர் நினைப்பது போல மன்னிப்பு என்றால் நாம் எதை வேண்டுமானாலும் செய்துவிட்டு கர்த்தரிடம் போய் சென்று ஆண்டவரே என்னை மன்னித்து விடும் என்று தேவாலயத்தில் முறையிட்டால் கர்த்தர் மன்னித்து விடுவார் என்று நினைத்து கொள்வது அந்த அளவுக்கு அறிவுள்ள செயல் அல்ல. மன்னிப்பு என்றால் என்ன என்பதையும் கர்த்தர் எப்படி மன்னிக்கிறார், மன்னிப்பின் சுபாவம் என்ன என்பதை குறித்தும் சற்று ஆழமாக நிதானித்து பொறுமையாக பார்ப்போம். சற்று கவனித்து முழுமையாக கேட்கும் போது புரியும். கர்த்தரின் சுபாவமாக கண்ணுக்கு கண் பல்லுக்கு பல் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆதி பிதாக்கள் செய்த பாவம் அந்த சாபத்தை போக்கும்படியாக பரிசுத்தமான ஒரு பலி நமது தேவனுக்கு செலுத்தப்பட வேண்டும். ஆதாமும் ஏவாளும் பரிசுத்தமாய் இல்லை. அப்படி இருக்க அவர்கள் டிஎன்ஏ கரப்ட் ஆகிவிட்டது. அவர்களுடைய டிஎன்ஏ அது பாவ சுபாவம் அதற்குள் நுழைந்து விட்டது. இப்பொழுது அவர்களுக்கு பிறக்கிற குழந்தைகள் பரிசுத்தமாய் இருப்பதற்கு வாய்ப்பில்லை. அவர்களும் அந்த பாவ சுபாவத்தோடு அந்த சாபத்தோடு தான் பிறப்பார்கள். அப்படி இருக்க மற்ற மனிதர்கள் யாரும் உலகத்தில் இல்லை. ஆனால் பரிசுத்தமான ஒரு மனிதன் கர்த்தருக்காக பலி கொடுக்கப்பட்டால் அந்த பாவத்தை கர்த்தர் மன்னிப்பார். அதாவது ஏவாளம்மா முதல் முதலில் கனியை பறித்து புசித்து கர்த்தருடைய வார்த்தையை மீறி பாவம் செய்தார்கள். ஒரு மனுஷியினால் இந்த உலகத்திற்கு பாவம் வந்தது. அப்படி ஒரே ஒரு மனிதன் பரிசுத்தமாய் இருந்து கர்த்தருக்கு பலி கொடுக்கப்பட்டாலே அந்த பாவம் போய்விடும். இந்த இடத்தில் சரிக்கு சரியாக சொல்லப்படுகிறது. அப்படி இருக்க நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கன்னி மரியாளிடத்தில் அவதரித்து பிறந்தார். இந்த இடத்தில் ஆதாமின் வித்து, அதாவது ஒரு ஆண் பெற்ற பிள்ளை அல்ல. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு கன்னி வயிற்றில் ஒரு குழந்தையாக பிறந்து மனித அவதாரம் எடுத்தார். இது தேவ செயல். இது அபூர்வமான, இது பரிசுத்தமான, மிக பரிசுத்தமான தேவனே ஒரு குழந்தையாக பிறந்து வளர்ந்தது. இந்த இடத்தில் மரியாளம்மா எப்படிப்பட்டவர் என்றால், இன்றும் இதை அந்த காலத்தில் நம்ப மறுத்தாலும் இந்த காலத்தில் சுலபமாக புரிந்து கொண்டு நம்பலாம். ஏனென்றால் இன்றும் வாடகை தாய் என்ற முறையில் நிறைய குழந்தைகள் பிறக்கின்றன. குழந்தை பெற முடியாதவர்கள் இப்படியெல்லாம் பெற்றுக்கொள்கிறார்கள் ஆஹ் வாடகை தாய் என்ற முறையில். இதே போலதான் அன்றும் நடந்திருக்கிறது. பிதாவாகிய தேவன் ஒரு குழந்தையாகி அது மரியாளம்மா வயிற்றில் வந்து சேர்ந்திருக்கிறார். அப்படிதான் ஒரு கன்னி பெண் வயிற்றில் ஒரு குழந்தையாக பிறந்தார் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவர் வளர்ந்தார், அவர் சிலுவையில் அறையப்பட்டார். வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறபடி பாவ நிவாரண பலி எப்படி கொடுக்கப்பட வேண்டும், குற்ற நிவாரண பலி எப்படி கொடுக்கப்பட வேண்டும் என்று நியமங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. அதன்படியேதான் அன்று ஆசாரியர்கள், யூதர்கள் கர்த்தரை செய்தார்கள். ஆசாரியர்கள் அதே போலதான் கர்த்தரை ஒப்பு கொடுத்தார்கள். பிலாத்து கூட சொன்னார், ஒரு கறையும் இவரிடத்தில் காணவில்லை, அவரிடத்தில் எந்த குற்றமும் இல்லை என்று. எப்படியெல்லாம் என்னென்ன காரியங்கள் நடக்க வேண்டுமோ ஒரு பலி செலுத்தப்பட அது எல்லாம் நடந்தது. ஒரு பலி செலுத்தப்படும் போது அதை செலுத்துகிறவர்கள் தங்கள் கைகளை அதன் தலையின் மேல் வைப்பார்கள், ஆடோ மாடோ இருந்தார். அதே போலதான் அன்று சதுசேயரும் பரிசேயரும் கர்த்தருடைய தேவாலயத்தில் பணிவிடை செய்த அவர்கள் எல்லோரும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம், நீங்களே ஆஹ் பிலாத்துவிடம் சென்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சிலுவையில் அறையும் அறையும் என்று கத்தினார்கள். அவர்கள் அதை ஒப்பு கொடுத்ததற்கு சமமாக நடந்தது. அந்த குற்ற நிவாரண பலி செலுத்தப்படும் முறை அத்தனையும் அங்கு நிறைவேறியது. அப்படிதான் ஆண்டவர் பலியானார். இதை நாம் ஆராய்ந்து பார்க்கும்போது வேத புஸ்தகத்தை தியானிக்கும் போது தெளிவாக புரிந்து கொள்ளலாம். சினிமாவிலும் கூட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வரலாறு வருகிற படங்களை பார்த்தால் கூட தெளிவாக புரியும், பல விஷயங்களை தெரிந்து கொள்ளலாம். இப்படி கர்த்தர் சரிக்கு சரி ஆண்டவர் அந்த பாவத்தை, மனிதர்களின் பாவத்தை எடுத்து தம்முடைய குமாரனான ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வைத்து அந்த பாவத்தை நீக்கிவிட்டார். இப்பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நாம் பிதாவாகிய தேவனிடத்திலிருந்து வந்த ஒரே குமாரன் என்று நாம் நம்புகிறோம், விசுவாசிக்கிறோம் என்றால் அந்த அவருடைய இரத்தம் நம்மேல் தெளிக்கப்படுகிறது. அந்த இரத்தத்தை நாம் பெற்றுக்கொள்கிறோம். அந்த இரத்தம் நமக்குள் வருகிறது. ஆவியின் மண்டலத்தில் இது நடக்கிறது. அவருடைய இரத்தம் நம்முடைய இரத்தத்தில் ஒன்றாய் கலக்கிறது. அப்பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் சரீரமும் நம்முடைய சரீரமும் ஒன்றாகிறது. இதனால்தான் நாம் திருவிருந்தில் பங்கெடுக்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் சரீரம், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் என்று சொல்லி கொடுக்கப்படுகிறது. அதை நாம் விசுவாசித்து பெற்றுக்கொள்ளும் போது, ஒவ்வொரு முறை பெறும்போதும், நாம் அதை நினைவு கூறும் போதும், கர்த்தர் நமக்காக ரத்தம் சிந்தி அவருடைய சரீரத்தில் நம்மை ஒன்றாக்கி இருக்கிறார். அவர் தம்மையே ஒப்பு கொடுத்து அவரும் நாமும் ஒன்று என்று உரிமையாக்கி இருக்கிறார். அவருடைய ரட்சிப்புக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்கள் எல்லோரும் ஆதாம் செய்த பாவத்தை சுமந்து தீர்த்து விட்ட கணக்கில் வந்துவிடும். ஏனென்றால் இயேசு கிறிஸ்துவின் சரீரத்தோடு நாம் ஒன்றாகி விடுவதால் ஒரு மனிதனால் பாவம் வந்தது, இன்னொரு மனிதனால் பாவம் போயிற்று. சுலபமாக புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் அப்படிதான். இந்த உலகத்தில் ரட்சிக்கப்படுகிற அத்தனை கோடி மக்களும் ஒரே மனிதர் தான். அது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. ஏனென்றால் சரீரம் ஒன்றாகி விட்டது அல்லவா? ஆத்துமா வேறு வேறு, ஆனால் சரீரம் ஒன்றாகி விட்டது. ஏனெனில் அவருடைய சரீரத்தை புசிக்கிறோம், அவருடைய ரத்தத்தை நாம் குடிக்கிறோம். திராட்சை ரசத்தை அவருடைய ரத்தமாக தான் நாம் ஏற்றுக்கொள்கிறோம். அது நம் சரீரத்தோடு ஒன்றிணையும் போது ஆவி, ஆத்துமா, சரீரம் மூன்றும் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடு ஒன்றிணைக்கப்படுகிறது. இப்பொழுது அவருடைய சரீரத்தில் நாம் பங்கடைவதால், அவருடைய ஆவியிலும் அவருடைய ஆத்துமாவிலும் நாம் பங்கடைவதால், பிதாவாகிய தேவன் நம்மை பார்க்கும்போது அவர் அந்த நியாய தீர்ப்பை சுமந்து முடித்து விட்டதினால் அவருடைய சரீரத்தில் ஒரு பங்கு, அவருடைய விரல்களில், அவருடைய தோளில், அவருடைய கைகளில், அவருடைய சரீரத்தில் ஒரு துளியாக நாமும் இருக்கிறோம். அப்படியானால் நாமும் நம் பாவங்களை முடித்து விட்டாயிற்று, நம்முடைய பாவம் நீங்கி போயிற்று. இப்படி நாம் நீதிக்குட்பட்டு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினால் நாமும் நியாயம் தீர்க்கப்பட்டு விட்டோம். அதனால் நம்முடைய பாவங்கள் போய் நாம் சுதந்திரமாக, பரிசுத்தமாக நாம் நாம் பரிசுத்தவான்களாக மாறுகிறோம். அப்படி இருக்க நாம் செய்ய வேண்டிய காரியம் என்ன? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிப்பது. அவர் தேவனிடத்திலிருந்து வந்த ஒரே பேரான குமாரன். அவரே கர்த்தர், அவரே தேவன், தேவனாகிய கர்த்தர் என்று நாம் புரிந்து மனதார ஏற்றுக்கொண்டு அவரிடத்தில் அன்பு கூர்ந்து அவருடைய கர்த்தர் அவருடைய கட்டளைகளுக்கும் கற்பனைகளுக்கும் நாம் கீழ்ப்படிந்து அவருடைய வசனத்தை கை கொண்டு வாழ வேண்டும். அவருடைய வசனத்தை கை கொண்டு வாழ வேண்டும். அதுதான் மிக மிக முக்கியமான காரியம். இப்படி நாம் சுத்திகரிக்கப்படுகிறோம். இதனால் நம் பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது. ஒருவேளை இதில் அடிப்படையாக சிலர் சிலர் கிறிஸ்தவர்கள் என்று சொல்லிக்கொண்டு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அவரை தூதர் என்று சொல்லிக் கொள்ளுகிற ஒரு சிலர் இருக்கிறார்கள். அப்படிப்பட்டவர்களோடு பேசவோ பழகவோ அவர்களை வீட்டிலே ஏற்றுக்கொள்ளவோ கூடாது என்று வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. தயவு கூர்ந்து ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். யூதா புஸ்தகத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது, யோவான் யோவான் புஸ்தகத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது, வெளிப்படுத்தலுக்கு முன்பாக இருக்கிற அதிகாரங்களில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவர்களிடத்தில் வாழ்த்துதல் சொல்லாமலும் அவர்களை ஏற்றுக்கொள்ளாமலும் இருங்கள் என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். இப்படிப்பட்டவர்கள் அந்தி கிறிஸ்துவின் ஆவியை உடையவர்களாய் இருக்கிறார்கள் என்று ஆண்டவர் நமக்கு சொல்லி கொடுத்திருக்கிறார். மிகவும் ஜாக்கிரதையுள்ளவர்களாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்டவர்களை நாம் ஏற்றுக்கொள்ளக் கூடாது. விசுவாசத்தின் ஆதாரமே பாவ மன்னிப்பு போனால்தான் நாம் நித்திய ஜீவனுக்குள் போக முடியும். ஒவ்வொரு மனிதனும் பாவம் போன பின்புதான் நித்திய ஜீவனுக்குள் போக முடியும். பாவத்தோடு நித்திய ஜீவனுக்குள் போக முடியாது. பாவம் மனிதனை விட்டு அவன் பிறக்கும் போதே பாவத்தோடு பிறக்கிறான். அப்படி இருக்க பாவம் போக வேண்டும் என்றால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நம் சொந்த இரட்சகராக நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். பிதாவாகிய தேவனுடைய ஒரே பேரான குமாரன் அவர் என்பதை ஒத்துக்கொள்ள வேண்டும். மனதார ஏற்றுக்கொண்டு அவருக்கு கீழ்ப்படிந்திருக்க வேண்டும். அவரிடத்தில் அன்பு கூற வேண்டும். இதுதான் அடிப்படை சத்தியம். இந்த சத்தியத்தையே மாற்றி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தூதர் என்று சொல்லிவிட்டால், அதை மனிதர்கள் நம்ப வைத்து விட்டால் அங்கு விசுவாசமும் இல்லை, கர்த்தரிடத்தில் அன்பும் இல்லை, கீழ்ப்படிதலும் இல்லை, அது எதுவுமே இல்லை, நரகாக்கினையே மிஞ்சும். அதனால் ஜாக்கிரதையாக எச்சரிக்கை உடையவர்களாக இருக்க வேண்டும். தவறான போதகத்துக்கு இடம் கொடுக்க கூடாது. வாழ்க்கை ஒரு முறைதான். அதை நாம் இழந்து விட்டால், பாவத்திற்கு ஒப்பு கொடுத்து விட்டால் நாம் கர்த்தருடைய ராஜ்யத்திற்குள் பிரவேசிக்க முடியாது. அதனால் ஜாக்கிரதை உள்ளவர்களாய் இருந்து நம்மை நாம் காத்து கொள்வோம். பொல்லாத தீங்குக்கு நம்மை விடுதலையாக்கி கொள்வோம். கர்த்தருடைய வசனங்களின் மேல், வேதத்தின் மேல் வாஞ்சையாய் இருப்போம். த பிறந்த குழந்தைகள் தாய்ப்பாலுக்கு வாஞ்சையாய் இருப்பது போல கர்த்தருடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரும் தினமும் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் வேதத்தை தேடக்கூடாது. நேரம் கிடைக்காத போதும் கூட வேத வசனத்தை படிக்க நினைக்க வேண்டும். அதுதான் உண்மையான விசுவாசம். அதுவே சரியான வாழ்க்கை முறை. நமக்கு ஒருவர் துரோகம் செய்தால் நாம் இன்னொருவருக்கு ஏற்கனவே ஏதாவது கெடுதல் செய்திருப்போம். அப்படியானால் எல்லோரும் பாவிகளாய் இருக்கிறோம். அதனால் நாம் பிறருக்கு மன்னித்து கர்த்தரிடத்தில் நாமும் மன்னிப்பை பெற்று இந்த நரகத்திற்கு தப்பிக்கொண்டு ஓடுவதுதான் புத்திசாலித்தனம் அல்லவா? அதனால் தயவு செய்து மன்னிக்க கற்றுக்கொள்வோம். இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மாரநாதா.